வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு சமூக அறிவியலில் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி பாடத்தில் உள்ள Important One liners பார்க்கலாம். மானுடவியலாளர்களால் கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித காலடி தடங்கள் 3.5 மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை. கல் படுகைகளில் பதிந்திருந்த அந்த தடங்கள் அதுவரை மண்ணில் புதைந்து கிடந்தன. அவற்றை கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி அவை 3.5 மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை என்று மானுடவியலாளர்கள் கண்டறிந்தனர். மானுடவியல் ஆந்த்ரபாலஜி என்னும் சொல் இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஆந்த்ரபோஸ் என்பதன் பொருள் மனிதன், லோகோஸ் என்பதன் பொருள் எண்ணங்கள் அல்லது காரணம். பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னுமிடத்தில் உள்ள குகைகளில் குரோமேக்னான்ஸ் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட குரோமேக்னான்ஸ் மனிதர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இருந்தது. மனித இனம் மாறுதல் அடைந்து ஒரு மேம்பட்ட கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதே பரிணாமம் ஆகும். மனித பரிணாம வளர்ச்சி நிலைகள் 6. அவை Australopithecus, Homo habilis, Homo erectus, Neanderthal, Homo sapiens, Cro-Magnons. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது. மலைகளில் இருந்து கற்கள் உருண்டு வருவதை பார்த்தபோது சக்கரத்தை உருவாக்குவதற்கான சிந்தனையை பெற்றனர். மனிதர்களின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரமாகும். இந்தியாவில் 750 குகைகளில் ஏறத்தாழ 500 குகைகளில் பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. மனித மற்றும் குரங்கின் பண்புகளுடன் காணப்பட்டு நடக்க கற்றுக்கொண்ட மனிதன் ஆஸ்ட்ரலோபிதிகஸ். ஆஸ்ட்ரலோபிதிகஸ் தொடக்க கால மனிதன். கிழக்கு ஆப்பிரிக்காவில் அவன் தோன்றினான். தற்கால மனிதர்களை விட சிறிய மூளை உடைய மனிதர்கள் ஹோமோ எரெக்டஸ் மனிதர்கள். இவர்களை ஜாவா மனிதர்கள் என்றும் சொல்வார்கள். ஹோமோ எரெக்டஸ் ஜாவா மனிதன் முழுமையான மனிதர்கள் அல்ல. நேராக நிமிர்ந்த மனிதன் நெருப்பின் பயனை அறிந்திருந்தான். ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்டு கரடுமுரடான கருவிகளை கொண்டிருந்த வேட்டையாடும் திறனில் பின்தங்கியிருந்த மனிதன்தான் நியாண்டர்தால். நியாண்டர்தால் இறந்தவர்களை புதைத்தனர். சான்றுகள் ஜெர்மனியில் கிடைக்கப்பட்டுள்ளன. இவர்கள் முழுமையான மனிதர்கள் அல்ல. சுயமாக சிந்திக்கும் திறனுடைய வேட்டையாடும் மற்றும் உணவு சேகரிக்கும் சமூகமாக வாழ்ந்த மனிதன் ஹோமோ சேப்பியன்ஸ். ஹோமோ சேப்பியன்ஸ் ஆப்பிரிக்காவில் இருந்து இடம்பெயர்ந்து ஐரோப்பியாவிலும் ஆசியாவிலும் குடியேறினான்.
கற்கருவிகளுடன் எலும்பாலான கருவிகளையும் குத்தீட்டியும் நெம்புகோல் வகை கருவிகளையும் பயன்படுத்திய மனிதன் குரோமேக்னான்ஸ். குரோமேக்னான்ஸ் இவன் மனித வாழ்வின் தொடக்கம் மற்றும் நவீன மனிதன் ஆவான். 460 கோடி ஆண்டுகளுக்கு முன் புவி தோன்றியிருக்கிறது. 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மனிதன் நடந்தான். 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் புவி எங்கும் பரவினர். 8000 ஆண்டுகளுக்கு முன் வேளாண்மை தொடங்கியது.